வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் பாபு. இவருக்கு முதல் மணம். ஐடி RM 000276851. மதம் இந்து. வயது 30. படிப்பு BE. அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு: நல்ல படித்த குணமான லட்சணமான பெண் தேவை. SC, ST, தேவர் தவிர மற்ற சமுதாய பெண் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 2 லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் கோபிநாத். ஐடி RM 000271364. மதம் இந்து. வயது 34. படிப்பு 10-12. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு: நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 15,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் ஆந்தனி குரூஸ். ஐடி RM 000271363. மதம் கிறிஸ்துவர். வயது 31. படிப்பு டிப்ளோமா. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு: நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 90,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் விஜய். ஐடி RM 000271270. மதம் இந்து. வயது 27. படிப்பு BCA. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரங்கள். இவங்க எதிர்பார்ப்பு: நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.